ஃபஸ்ட்டு நம்பர் 1 கலெக்ஷன் அமரன் படம். நம்பர் 2 வந்து கலெக்ஷனில் நின்ன படம் வந்து கோட். நம்பர் 3 வந்து ரஜினி சார் வேட்டையன். நம்பர் 4 வந்து ராயன். ஒத்துக்காதவங்களை பற்றி எனக்கு கவலையே இல்லையே. எனக்கு நான் ஏன் அவங்கள பற்றி கவலைப்படணும்? அவங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய, இப்போ நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஒத்துக்கிறவங்க ஒத்துக்கிறாதவங்க ஒத்துக்கிட்டோம், ஒத்துக்காதவங்க தாராளமாக ஒத்துக்காமலே இருந்துட்டு போட்டுமே. அதனால் என்ன இப்போ இந்த விஷயத்தில் அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. நம்பர் கரெக்டான்றதுக்குள்ளே நான் போக விரும்பலை. பட் கோட் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸை விட இது நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் கூட, கோட்டு கலெக்ஷனோட இது கலெக்ஷன் கூட. எப்படி நான் வந்து இப்போ அந்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தேட்டர்லேருந்து கலெக்ஷன் அவங்க லெட்டர் பேட்டில் எழுதி வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா நான்? எப்படி? எனக்கு ஒன்றும் புரியல. நான் சொல்கிறேன் அமரன் தான் வசூல் கூட.
சார், 2024 கிட்டத்தட்ட முடிஞ்சு விட்டது. கடைசியாக எதிர்பார்க்கப்பட்ட படம் விடுதலை 2. அந்த படத்துடைய எதிர்பார்ப்பு எப்படி சார் இருக்கு?
அந்த படத்துக்கு இனிஷியல் புக்கிங்ஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இன்றைக்கி எந்த அளவுக்கு புக்கிங்ஸ் போகுதுன்றதை பார்க்கணும்.
சார், இந்த வருடம் வெளியான படங்களிலேயே தமிழகத்தில் அதிக வசூல் செய்த திரைப்படம் எது சார்?
நான் ஒரே வரையில் சொல்லி முடிச்சிடுறேன். டாப் 5ன்னு என்ன கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்பர் 1 கலெக்ஷன் அமரன் படம். நம்பர் 2 வந்து கலெக்ஷனில் நின்ன படம் வந்து கோட். நம்பர் 3 வந்து ரஜினி சார் வேட்டையன். நம்பர் 4 வந்து ராயன். நம்பர் 5 வந்து அரண்மனை. அந்த அரண்மனை பார்ட் 4 பார்ட் 5 ஏதோ ஒன்று. இதான் டாப் 5.
சார், நீங்கள் டாப் 5ல வந்து அமரன் திரைப்படத்தை முதல்லையும் கோட் திரைப்படத்தை இரண்டாம் இது சொல்லியிருக்கீங்களே, இது நிறைய பேர் ஒத்துக்க மாட்டாங்களே சார்.
ஒத்துக்காதவங்களை பற்றி எனக்கு கவலையே இல்லையே. எனக்கு நான் ஏன் அவங்கள பற்றி கவலைப்படணும்? அவங்களுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய, இப்போ நீ கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்லிட்டேன். ஒத்துக்கிறவங்க ஒத்துக்கிறாதவங்க ஒத்துக்கிட்டோம், ஒத்துக்காதவங்க தாராளமாக ஒத்துக்காமலே இருந்துட்டு போட்டுமே. அதனால் என்ன இப்போ தமிழ்நாட்டுக்கு என்ன நஷ்டம் வரப்போகுது, எனக்கு என்ன நஷ்டம் வரப்போகுது?
அப்போ வந்து தமிழகத்தில் இந்த வருடம் வெளியான படங்களிலேயே அதிக வசூல் செய்த படம் அமரன் சொல்ல வரீங்க தமிழகத்தில் மட்டும்.
தமிழகத்தில் மட்டும். இது எத்தனை முறை சொல்லணும்? ஒரு 5 தடவை சொன்னால் போதுமா? ஆ, ஒரு தடவை சொன்னால் போதுமா? ஆ,
சார், இங்கே திரையரங்க உரிமையாளர்கள்ன்ற பேரில் நிறைய வந்து அக்கௌண்ட்டுகள் இருக்குது. அந்தந்த தேட்டர் கணக்கில் அக்கௌண்ட்டுகள் இருக்குது. அந்த அக்கௌண்ட்லேருந்து ஒவ்வொரு வருடம் முடியும் போதும் இந்த வருடத்தில் எங்கள் திரையரங்கில் வெளியான படங்களிலேயே டாப் 10 ஒரு லிஸ்ட்டு வெளியிடுறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா விநியோகஸ்தர்கிட்ட சொல்லும்போது முன்னுக்கு புறனாக இருக்குது. இது எப்படி சார் எடுத்துக்க முடியும் இதை?
இதுக்கு என்ன பண்ணலாம்? அவங்கள ஏதாவது கோர்ட்டில் கேஸ் போட்டு ஜெயிலில் வச்சுருவோமா? அவங்கள கோர்ட்டில் கேஸ் போட்டு அவங்களுக்கு ஒரு வலைத்தளத்தில் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் வச்சுருப்பாங்க, எக்ஸ் தளத்தில் ஒரு பேஜ் வச்சுருப்பாங்க. அதில் அவங்க இதை வெளியிடுறாங்க. அதுதான் அஃபிஷியல். அதுக்கப்புறம் அவங்க விநியோகஸ்தர்கிட்ட சொல்கிறாங்க, அந்த ரோட்டில் போகிறவங்கள்ட்ட சொல்கிறாங்க, பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறவங்கள்ட்ட சொல்கிறாங்கன்றா நம்ம எப்படி கணக்கு அதிலெல்லாம் நம்ம எப்படி அதுக்கு கருத்து சொல்லிகிட்டு இருக்க முடியும்? நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், அந்த யாரோ சொன்ன கருத்துக்களுக்கெல்லாம் எங்கிட்ட கருத்து கேட்காத, எங்கிட்ட பதில் இல்லைன்னு சொல்லிட்டேன் முருகான்ட்ட நான்.
சார், இந்த சமூக வலைத்தளங்களில் கூட விட்டுடலாம். பொதுவாக வந்து யூடியூப்பில் வந்து பத்திரிகையாளர்கள் பேசுகிறவங்க இந்த திரைப்படத்தை தமிழகத்தில் இத்தனை பேர் பார்த்தாங்க, இந்த திரைப்படத்தை தமிழகத்தில் இத்தனை பேர் பார்த்தாங்கன்றாங்க. இந்த கணக்கு வழக்குகளை எனக்கு தெரிஞ்சு திரையரங்கு உரிமையாளருக்கு தயாரிப்பாளருக்கே தெரியுமான்னு தெரியல இவ்வளோ பேர் படம் பார்த்தாங்கன்றது. ஆனால் இவங்களுக்கெல்லாம் எங்கேருந்து இந்த டேட்டாஸ் கிடைக்குது?
அந்த பர்டிகுலராக தயாரிப்பு நிறுவனத்தில் போய் கேட்டால் கண்டிப்பாக டேட்டாஸ் இருக்கும். அமரன் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸையும் கோட் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸையும் அவங்க பேசியிருக்காங்க. அது உனக்கு ஒரு இன்னும் ஒரு சந்தேகம் உனக்கு வருது. அது அவங்க யார்ட்டையாவது கேட்டு தான் சொல்லியிருப்பாங்க. அதாவது அவங்க எல்லாத்தையுமே கரெக்டாக சொல்கிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு எனக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது. ஆனால் இந்த விஷயத்தில் அவங்க கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. நம்பர் கரெக்டான்றதுக்குள்ளே நான் போக விரும்பலை. பட் கோட் நம்பர் ஆஃப் ஆடியன்ஸை விட இது நம்பர் ஆஃப் ஆடியன்ஸ் கூட, கோட்டு கலெக்ஷனோட இது கலெக்ஷன் கூட, அது எந்த சந்தேகமும் இல்லை.
சார், 2024ஆம் வருடம் தமிழ் சினிமா உலகம் எப்படி இருந்தது? 2023ஓட பெட்டராக இருந்ததா?
நான் இதை 2-3 முறை சொல்லிட்டேன். இப்போ டாப் 5ன்னு கேட்டிங்க சொல்லிட்டேன். அதே மாதிரி பெரிய எதிர்பார்ப்புக்காக நாங்கள் சில படங்கள் வச்சுருந்தோம். இப்போ இந்த லால் சலாமு, அந்த வடக்குப்பட்டி ராமசாமி, இந்தியன் 2, தங்கலான், கங்குவா, இதெல்லாம் மிகப்பெரிய failure. On the other hand திடீர்னு பார்த்தா அந்த வாழை, கருடன், மகாராஜா, அந்த டிமாண்டி காலனி, லப்பர் பந்து, இதெல்லாம் சம்மந்தம் இல்லாமல் கண்ணா முன்னு ஓடிடுச்சு, மிகப்பெரிய வசூலை கொடுத்துருச்சு. அதனால் இந்த வருஷம் வந்து லாபமும் நஷ்டமும் கலந்த கலவையான வருடம்.
சார், நம்ம சேனலில் தான் வந்து நீங்கள் ஒரு கருத்தை சொல்லியிருந்தீங்க, ஒரு ஆதாரப்பூர்வமாக ஒரு இது அறிவிச்சிங்க. கடந்த வருடம் பார்த்தீங்கன்னா லியோவை விட ஜெயிலர் தான் வசூல் அதிகம் தமிழகத்தில் அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை எடுத்தீங்க. அதுக்கு ப்ரூஃப் கூட காமிச்சிங்க.
அறிக்கையெல்லாம் விடல, உண்மை அதுதான்.
இல்லை, ப்ரூஃப் கூட காமிச்சிங்க நீங்கள் இந்த புத்தகத்தில். அந்த லியோ படத்தில் தயாரிப்பாளரே ஒரு உறுப்பினர்ன்ற மாதிரி கூட சொல்லியிருந்தீங்க. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அமரன் தான் முதலிடம் சொல்கிறீங்க. ஆனால் வந்து ஒரு சில ரசிகர்கள் மட்டும் ஏன் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்றாங்க?
முருகா, திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன், இதை அக்செப்ட் பண்ணாதவங்களை பற்றி எனக்கு ஒரு 0.5% கூட கவலை இல்லை. நீ அதாவது எப்படி நான் வந்து இப்போ அந்த தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தேட்டர்லேருந்து கலெக்ஷன் அவங்க லெட்டர் பேட்டில் எழுதி வாங்கிட்டு வந்து கொடுக்கணுமா நான்? எப்படி எனக்கு ஒன்றும் புரியல. நான் சொல்கிறேன், அமரன் தான் வசூல் கூட. அதை ஒத்துக்கிறவங்க சந்தோஷமாக ஒத்துக்கட்டும், ஒத்துக்காதவங்க ரெண்டு சந்தோஷமாக அதை இல்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதனால எனக்கு 0.1% கூட எனக்கு எந்த விதமான அவங்கள நான் புறந்தள்ளுறேன், ஒதுக்கிட்டு போயிட்டே இருக்கேன். என்னுடைய வேலை அது அல்ல.
சார், இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்காத திரைப்படம், அதாவது வந்து தங்கலானா இருக்கட்டும், ஒரு கங்குவாவாக இருக்கட்டும், வேட்டையன் கூட சொல்லலாம். இந்த திரைப்படங்கள்லாம் சறுக்களுக்கு என்ன காரணம் சார்?
வேட்டையன் படத்தை பொறுத்த வரைக்கும் அந்த டைரக்டரே ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, அந்த வேட்டையன் படத்தை கள்ளிப்பால் ஊற்றி கொன்னுட்டாங்கன்றாரு. அப்புறம் என்ன வேணும்?
சார், இப்போ
டைரக்டரே சொல்கிறாரு.
இந்த கங்குவா, இந்த தங்கலான், இந்த மாதிரி திரைப்படங்கள் எல்லாமே மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நாள் கூட பெருசாக பெரிய அளவில் வந்து படங்களுடைய வசூல் இல்லை அப்படின்ற மாதிரி தான் இங்கே எல்லாருடைய கருத்தாக இருக்குது.
படம் வெளியாகி ஒரு 2-3 நாட்கள் கூட சரியில்லாமல் போகுமா சார்? சில முன்னணி நடிகர்கள்.
முற்றிலும் உண்மை. ஏன்னா படம் நல்லா இல்லைன்னா ஓடாமல் இருக்க தான் செய்யும். அது இயல்பு தானே. அது சூர்யாவுக்கு தம்பி சூர்யாவுக்கு தோல்வி வந்தது இல்லையா? கிட்டத்தட்ட அவர் நடித்த கடைசியாக ஒரு 5-6 படமே எல்லாமே தோல்வி படம் தான். எந்த படமும் வெற்றி படம் இல்லை. அவங்க சொல்கிற அந்த சூரரை போற்று, அந்த ஜெய் பீம் எல்லாம் ஓடிடியில் வந்த படங்கள், தேட்டருக்கிட்டே வரல. தேட்டருக்கிட்ட வந்த அந்த பாண்டியராஜ் எடுத்த படம் எதற்கு துணிந்தவங்களும் ஒரு மிகப்பெரிய ஃபெயிலியர் தான் அந்த படமெல்லாம். சூர்யா ஒரு படத்தில் ஜெயிப்பார், அடுத்த படத்தில் தோப்பார். இதே தான் ரஜினி சாருக்கும், இதே தான் விஜய்க்கும், இதே தான் அஜித்துக்கும்.
இல்லை சார், இன்றைக்கி வந்து வியாபார யுக்தி வந்து பல விதத்தில் வந்து தயாரிப்பாளருக்கு நன்மை அடையிறதுனால கதை மேலே கவனம் செலுத்த மாட்டாங்களா எல்லா ஹீரோவும்? வியாபாரத்தின் மீது தான் கவனமே செலுத்துகிறாங்களா?
இதை நான் ஒரு 10 வருஷமாக சொல்லிட்டேன் முருகா, யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க முருகா. யாரும் கதை மீது கவனம் செலுத்துவதில்லை. கதை மீது கவனம் செலுத்தப்படப்பட்ட படங்கள் கருடன், ஒரு லப்பர் பந்து, ஒரு மகாராஜா, ஒரு வாழை, இதெல்லாம் வெற்றி அடைஞ்சிட்டு தானே இருக்குது. ஏன் அதை நீங்கள் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க? அறம்னு ஒரு படம், ஒரு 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 ரொம்ப ஒரு ஒரு சின்ன ஒரு நாட்டு வச்சு உள்ளே எடுத்த படம், அது நல்லா ஜெயிச்சு தானே வந்தது. அது மாதிரி ஒரு 100 படம் நம்ம விளக்கம் சொல்ல முடியுமே. நம்ம அந்த பிரதீப் ரங்கநாதன் ஒரு படம் எடுத்தார், லவ் டுடே, அதெல்லாம் மிகப்பெரிய பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சிச்சு தானே.
இல்லை சார், இந்த மாதிரி முன்னணி நடிகர்கள் கதை மீது கவனம் செலுத்தாமல் வியாபாரத்தின் மீது மட்டுமே தான் கவனம் செலுத்துறாங்கன்னு எடுத்துக்க முடியுமான்னு கேட்குறேன்.
இந்த கடைசியாக ஒன்று சொல்லி முடிச்சிடுறேன் நான். அந்த நடிகர்களுடைய பங்கை விட இயக்குநர்களுடைய பங்கு தான் அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
ஆனால் 2025 பிறக்கும் போதே மிகப்பெரிய படமான, அதை நிறைய 2 வருஷமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற விடாமுயற்சி திரைப்படம் வெளியாகுது.
அடுத்தது
என்ன சார் எதிர்பார்க்கலாம்? முதல் ஆண்டு துவங்கும் போதே இந்த படம் வெளியாகுதே.
நல்ல படங்கள் இந்த 2 படம் உறுதி. ஒன்று வந்து அஜித் படம், இன்னொன்று அந்த கேம் சேஞ்சர். வணங்கான் வருதா இல்லையான்னு ஒரு நாள் 2 நாளில் தெரியும். வந்தால் 3 படம், வரலைன்னா அந்த ஒரு படம் வரலைன்னா 2 படம் உறுதியாக வந்துடுது. இது 2 படமும் வெற்றி அடையணும்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்குறோம், அவ்வளோதான்.
2023 நம்ம மிட்ல இன்டர்வியூ பண்ணும்போது இந்த ஆண்டு துவக்கமே நன்றாக இருந்தது, துணிவு வாரிசு தேட்டரில் போட்டி போட்டு ஓடிச்சிருந்தீங்க.
எஸ், உண்மை.
அதே மாதிரி 2024 துவக்கமே எங்களுக்கு அடின்னீங்க. ஏன்னா அயலான், கேப்டன் மில்லர் திரைப்படங்கள்.
ரெண்டுமே அவுட்டு.
அதே மாதிரி தான் கண்டிப்பாக 2025 இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை நிலவக்கூடிய வாய்ப்பு இருக்கா? இல்லை படங்களுடைய விமர்சனத்தை பொறுத்து தான் அமையுமா?
2025 நீயே சொல்கிற ஒரு படம் 9ஆம் தேதி வருது, ஒரு படம் 10ஆம் தேதி வருதுன்னு சொல்லிட்டு அந்த 2 படத்தையும் பார்த்துட்டு நம்ம முடிவு பண்ணுவோம்.
Sir, good bad ugly, Coolie இந்த 2 திரைப்படமும் வந்து ஒரே நாள் மோத விட போகிறாங்க அப்படின்ற மாதிரி செய்தி பரவுது. இது பரபரப்புக்காக வர செய்தியா இல்லை உண்மையிலே அது ரெண்டும் ஒரே டேட்டு முடிவு பண்ணியிருக்காங்களா?
என்கிட்ட பதில் இல்லை.
நான் மீண்டும் பயணிப்போம்னு. Thank you very மச்ண்ணே.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.